என்ன சத்யா சார், என்ன இப்படி பண்ணிட்டாங்க செய்தியை பார்த்தீங்களா?
பார்த்தேன். நானும் இன்சூரன்ஸில் பணம் போட்டு வச்சிருக்கேன். திடீர்னு காலையில் திறந்து பார்த்தா ஒரு ஹிந்தியில் இருக்குது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எனக்கு என்ன பயமாக இருக்குன்னா, அந்த பணத்தை திருப்பி தருவானுங்களா தரமாட்டானுங்களா, இல்லை அடுத்த மாதம் நான் ப்ரீமியம் பே பண்ணணுமா பண்ண வேணாமா, இதுக்கு முன்னாடி நான் ப்ரீமியம் பே பண்ணதுக்கான ரெசிப்ட் எதுவுமே தரல. வெப்சைட்டை திறந்தா முழுக்க ஹிந்தியாக இருக்குது.
அதில் நீங்கள் மொழியை மாற்றணும்னா உங்களுக்கு ஹிந்தியில் மொழினா என்னன்னு தெரியணும்ல.
ஆமாம்,
பாஷாங்கிறத நீங்கள் தேடி அமுக்கி கண்டுபிடிச்சி அது இங்கிலீஷில் மாற்றி அப்படிங்கிறதெல்லாம் காலையில் பார்த்ததும் உள்ளபடியே தமிழ்நாடு தான் முதல்ல இதில் கொந்தளிச்சது. இப்படி ஒன்று மாற்றினாங்கிறதே நம்ம ஆட்கள்லாம் கண்டுபிடிச்சி போட்டு தாளிச்சிட்டாங்க.
அதாவது வீடு வீடாக போய் இன்சூரன்ஸுக்கு ஆள் பிடிக்கும் போது மட்டும் தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த ஸ்கீம் இருக்குது, அந்த ஸ்கீம் இருக்குது, அவ்வளோ பண்ணுங்க இவ்வளோ பண்ணுங்கிறத LIC பயங்கரமாக செய்யுது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டக்குன்னு ஹிந்தியில் ஒரே நைட்டில் மாற்றி விட்டுட்டாங்க. பல லட்சம் கோடி சொத்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம். இது எல்லாமே மக்கள் போட்ட காசு. நம்ம
எல்லா மொழி பேசுகிற மக்களும் போட்ட காசு, இந்திக்காரங்க மட்டும் போட்ட காசு இல்லைங்கிறது தான்.
அதான் முக்கியமான விஷயம். இது முழுக்க முழுக்க இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும், நார்த் ஈஸ்ட் மக்கள்ல இருந்து இங்கே அந்தமான் நிக்கோபாரில் இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாரும் கொண்டு வந்து காசை போட்டிருக்காங்க. எல்லாரும் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்திருக்காங்க. முக்கியமான விஷயம், அது இந்தியாவை தாண்டி வெளியே இயங்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ எல்லாரும் காசு போட்டிருக்காங்க, நீ ஹிந்தியில் மாற்றிட்ட அப்படின்னா, இப்போ நான் போட்ட பணத்துக்கு ரெசிப்டை நீ எதில் ஹிந்தியில் கொடுத்தா எனக்கு தெரியாது.
என் பேர் தான், நான் கட்டினது காசு எங்க என் பேருக்கு தான் உள்ளே போச்சா ப்ரீமியம்ங்கிறது நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆமாம், இப்போ ஆமாம், யார் பேரில் ப்ரீமியம் கட்டியிருக்க, எவ்வளவு கட்டியிருக்க?
நாளை அவசரத்துக்கு காசு போட்டோம்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் என்ன இல்லை லட்சத்தில் நாளைக்கு வரும்.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்து இந்த கஸ்டமர் கேர் தான் எல்லாத்தையும் கான்டாக்ட் பண்ண சொல்கிறாங்க பெரும்பாலும்.
இந்த ஹிந்திக்கே இல்லையே தோ துபாய்
ஆமாம், தோ தபாய் தோ தபாய், இது என்ன தோ தபாயின்னு தெரியல. ஏற்கனவே அது வேற.
தாபா தான் தெரியும் எங்களுக்கு, இது என்ன புதுசாக இருக்குங்கிற மாதிரி போட்டு அவங்கள, அதாவது இந்த நடுவுலலாம் கோவிட் நேரத்தில் பூரா ஜி குரல்லே வேற ஹிந்தியில் பேசி ஒரு பக்கம் பயமுறுத்திக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம், அது வேற பஞ்சாயத்து ஓடிட்டு இருந்துச்சு.
இப்போ இங்கே இன்னைக்கு எடப்பாடி கொந்தளிச்சு மிகப்பெரிய ஒரு பதிவுங்கிற லெவலுக்கு வந்துருச்சு.
திடீர்னு ஒரு மானமுள்ள தமிழ் என்றானா நீ ஹிந்தி எப்படி எனக்கு திணிப்பு அப்படின்னு திராவிட இயக்க வரலாற்றிலிருந்து நான் வந்திருக்கேன்னு சொல்லி அது இறங்கி வர்றாரு.
புரட்சி தமிழர் இல்லையா, அந்த பட்டமெல்லாம் ஒருத்தர் வச்சு போன வருஷம் தான் கொடுத்தாங்க.
ஆமாம்,
பட் அதை தாண்டி பார்க்கணும் அப்படின்னா LIC இதுக்கு ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாருங்க. டெக்னிக்கலி ஏதோ ஃபால்ட் ஆயிருச்சு, நாங்கள் அது என்ன கிளிச்சுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இங்கேருந்து மீடியாக்காரங்க கேட்டதுக்கு அவங்க ஒரு பதில் சொல்கிறாங்க.
இப்போ ஏற்கனவே சிக்கல் என்னன்னா, ஏற்கனவே பல திட்டத்தோட பேரை ஹிந்தியில் மாற்றிட்டாங்க, சட்டத்தை ஹிந்தியில் மாற்றிட்டாங்க. இப்போ இந்த 3 சட்டம் நம்ம இந்தியன் பீனல் கோடெல்லாம் வாயிலேயே வரமாட்டேங்குது. இப்போ இது சங்கீதா சங்கீதா,
பாரதிய நியாய வீடு கட்டுறதுக்கும் அதே பேர் தான் வச்சுருக்காங்க, இதுக்கும் அதே பேர் தான் வச்சுருக்காங்க.
ஆமாம்
இது சுரக்ஷா சம்ஹிதாங்கிறான்.
ஆமாம், சுரக்ஷா சங்கீதா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது நமக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இன்சூரன்ஸ் LIC அப்படிங்கிறதையே ஹிந்தியில் பேரை மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை மாற்றிட்டாங்கன்னா நம்ம இது நாள் வரைக்கும் எதில் பணம் போட்டோம்னு நமக்கு தெரியாமல் போயிடும்.
அது லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் அப்படிங்கிறத ஒருவேளை ஏதாவது எக்கு தப்பாக மாற்றி நமக்கு அதுதான் எல்ஐசினே கண்டுபிடிக்க முடியாமல் போட்ட பணத்தை எடுக்க முடியாமல் பேரை மாற்றி விட்டாங்கன்னா இப்போ பிரக்யாராஜ்னு மாற்றினாங்கல்ல இதை யூபியில் அந்த மாதிரி.
ஆமாம், கண்டுபிடிக்க முடியாமல் பண்ணிடுவாங்கன்னு பயமா இருக்கு. ஆமாம், ஃபினான்ஸ் கமிஷனை நிதி ஆயோக்கியன்னு மாற்றினாங்க.
ம்
நம்ம ஆட்கள் அதை சொல்ல தெரியாமல் நிதி அயோக்கியம் அப்படிங்கிறாங்க. அது நியாயப்படி பார்த்தா நிதி அயோக்கியத்தனமாக தான் வருது.
ஐயோ அது கரெக்டு.
பட் அந்த நிதி அயோக்கியம் நிதி அயோக்கியன்னு சொல்லி இப்போ கடைசியில் வந்து ஃபினான்ஸ் கமிஷன் காணாமல் போயிடுச்சு. ஸோ அப்போ இவங்க பேர் ஊர் டீட்டெயிலை மாத்திரம் ஹிந்தியில் அப்படிங்கிற பேரில் மொத்தமாக காலி பண்ணுறாங்க. காலையில் வெப்சைட்டை பார்த்த உடனே அப்செட் தான் எல்லாத்துக்கும், எல்லாருமே கொந்தளிச்சிட்டாங்க மக்கள்.
இவங்க போட்டு தாளிச்செல்லாம் அவங்க அதாவது டெக்னிக்கலி கிளிச் ஆச்சுன்னா அது ஏன் லோக்கல் லாங்குவேஜாக மாற மாட்டேங்குது? எல்லாம் ஹிந்தியில் மட்டும் தப்பாக மாறுறது கூட எப்படிங்க உங்கள் மனசில் இருக்கிற மாதிரியே மாறுது?
இதில் LIC எம்ப்ளாயிஸ்க்கே சிக்கல். ஏன் அப்படின்னா அவங்க போய் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பாலிசி வருது அப்படின்னா கம்ப்யூட்டரில் டைப் அடிக்கணும்னு வச்சுங்களேன். நம்ம ஊர் LIC ஆஃபீஸருக்கு இங்கிலீஷ் தெரியும், தமிழ் தெரியும். அவங்க ஹிந்திலேயா டைப் அடிக்க முடியும்? இல்லை அங்கேருந்து ஒருத்தன் மெயில் போடுறவன் ஹிந்தியில் மெயில் போட்டான்னு வச்சுங்களேன், இவங்க என்ன பண்ண முடியும்? அப்போ இது என்ன அப்படின்னா, இல்லை இல்லை ஹிந்தி தெரியல, நார்த் இந்தியனை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்ஐசியில் கொண்டு வந்து வேலைக்கு போடுங்க அப்படிமா. இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பில்டிங்காக கட்டி ஒரு LIC ஆஃபீஸு சென்னை மவுண்ட் ரோடில் கூடிய LIC ஆஃபீஸ் தான். ஆக்சுவலி சென்னையோட அடையாளமே LIC building அப்படிம்பாங்க.
பில்டிங்கு ஒன்று,
அப்பா பெரிய பில்டிங்ப்பா அப்படின்னு. அந்த பெரிய பில்டிங்கே இப்போ இந்தியா மாற்றிட்டாங்கன்னு நினைக்கும் போது தான் வருத்தமாக இருக்குது நமக்கு. ரெண்டாவது, எடப்பாடி கொதிச்சதுக்கான காரணம் நமக்கு என்னன்னா, இப்போ பெரும்பாலான ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் அனௌன்ஸ்மெண்ட்டு. அதில் இன்னும் கொடுமையான விஷயம் என்னன்னா, வாரணாசி ஏர்போர்ட்டில் சமஸ்கிருதத்தில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
அது சமஸ்கிருதம் தான் இவர் எப்படி கண்டுபிடிச்சாருங்கிறது ஒரு கேள்வி.
அது வேற கதை.
பல பேருக்கு என்னமோ சொல்கிறாங்க, சரி வேற ஏதோ ஒரு இந்த ஊர் பாஷை போல
இல்லை அவரு சரி இது வந்து கல்யாணத்தில் சொல்கிற மந்திரம் மாதிரியே இருக்கு, வாங்கன்னு சொல்கிறானா, போங்கன்னு சொல்கிறானா, இல்லை உட்காருங்கன்னு சொல்கிறானா, ஃப்ளைட் எடுத்துட்டேன்னு சொல்கிறானா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
ஃப்ளைட்டு போயிருச்சுங்கிறானா, வராதுங்கிறானா, டிலேங்கிறானா.
போயிடுச்சுங்கிறானா, எதுனே தெரியல. நல்ல வேளை எடப்பாடி உள்ளே போய் உட்கார்ந்தது பிறகு ஏதோ இங்கிலீஷில் ரெண்டு வார்த்தை பேசுகிறாங்க, அதையும் ஹிந்திலேயோ சமஸ்கிருதத்திலேயோ பேச ஆரம்பிச்சிட்டா எனக்கு பசிக்குது சோறு விடுங்க தண்ணி விடுங்கன்னு கூட ஃப்ளைட்டில் கேட்க முடியாதுன்னு பயந்துருப்பார்.
கேட்க முடியாது.
வழக்கமாக பார்த்தீங்கன்னா இந்த மோடி அரசாங்கத்தில் பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஜி வந்து எங்கே போனாலும் திருக்குறள் பேசுவார். அதை சொல்ல தெரியுதோ இல்லையோ திருக்குறள் பேசுவார். குஜராத்தில் போய் தமிழ்ச்சங்கத்துக்கு நிகழ்ச்சி நடத்துவார். வாரணாசியில் வச்சு நாங்கள் வந்து காசி தமிழ்ச்சங்கம், உடனே யோகி ஆதித்யநாத் பேசுவார்.
காசி தமிழ் சங்கம்
ஒரு கண்ணில் சமஸ்கிருதம், இன்னொரு கண்ணு வந்து தமிழ், யாருக்கு? சிவபெருமானுக்கு அப்படிம்பாரு. ஏன்னா ஒரு கண்ணு தமிழுங்கிறீங்க, இன்னொரு கண்ணு சமஸ்கிருதங்கிறீங்க. ஆனால் தமிழுக்கு வெறும் 70 கோடி ஒதுக்குறீங்க, ஹிந்தி சமஸ்கிருதத்தை வளர்க்குறதுக்கு 1500 கோடி ஒதுக்குறீங்க. இந்த பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா? இப்போ தமிழ்நாட்டுக்காரன் வரி கொடுக்குறான், இங்கே ஒரு 8 கோடி 7 கோடி மக்கள் இருக்காங்க. தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் மொத்தமும் சேர்த்து வரி கொடுக்குறாங்க. ஆனால் தென்னிந்திய மக்களுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க மொழியை வளர்க்கறதுக்கு திருப்பி அந்த வரியிலிருந்து காசை கொடுக்கறது கிடையாது.
உங்களுக்கு மராத்திக்கே இத்தனை வருஷம் போராட்டத்துக்கு பிறகு இப்போதான் ஏதோ கிளாசிக்கல் லாங்குவேஜை கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்காங்க.
இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க கவர்மெண்ட் ரிப்போர்ட்டு இப்போ 2014லேருந்து 2022 வரைக்கும் தான் வந்திருக்கு. இந்த 2 வருஷம் வரல. இந்த 14லேருந்து 22 வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் 74 கோடி தான் தமிழுக்கே செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் சமஸ்கிருதத்துக்கு மட்டும் 1487 கோடி.
ம்
இப்போ இந்திக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க?
3 யூனிவர்சிட்டியை சமஸ்கிருத யூனிவர்சிட்டியை மாத்திட்டாங்க.
நம்ம அமித்ஷா பெருமையாக சொன்னார்ல, எங்கள் ஃபைல்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட ஃபுல்லாக ஹிந்தியில் மாற்றிட்டோம், உள்துறை அமைச்சகத்துடைய கோப்புகளே நாங்கள் ஹிந்தியில் மாற்றி கிட்டத்தட்ட 100% வந்துடும், 70% மாற்றி வச்சுருந்தார்ல.
இது இது பெருமையானு கேட்குறேன். ஏன் இந்த ஊரில் இவ்வளோ கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, எல்லாரும் வேற வேற மொழி பேசிட்டு இருக்காங்க, நாங்கள் எல்லாத்தையும் சமஸ்கிருதமாகவும் எல்லாத்தையும் இந்தியாவை மாற்றிட்டேன்னு சொல்றது ஒரு பெருமையா? எவ்வளோ மோசமான அப்ரோச் இது. இதை அவர் பெருமையாக வேற சொல்லிட்டு இருக்காரு. அவர் நினைச்சிட்டு இருக்காரு இந்த விந்திய மலைத்தொடருக்கு கீழே இந்தியாவே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு.
இல்லை, மகாராஷ்டிராலையும் புழப்பாங்கிறது அவருக்கு தெரியுமா தெரியாதா? பஞ்சாப், பெங்காலு இங்கெல்லாம் சும்மா விட்டுருவாங்களா அவங்கள?
பஞ்சாபி ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கான், அவங்க யாரை போட்டு சுட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கடுப்புல இருக்கான். அவன் ஏற்கனவே இடுப்புல வாளோட இருக்கான். சி பஞ்சாபியில பேசு இல்லைன்னா கடுப்பாயிரும் அப்படிங்கிறான். ஸோ அவனுக்கு பணம் ஒதுக்கணும்.
போஜ்பூரிலாம் சினிமாவே இருக்குங்க, ஆனால் அதெல்லாம் ஒரு மொழியாக கண்டுக்கவும் மாட்டாங்க.
போஜ்பூரியா இருக்கட்டும், மைதிலியா இருக்கட்டும், இது மாதிரி வட இந்தியாவில் அவ்வளோ மொழி இருக்கு.
ம்
நீங்க நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ நான் வந்து டெல்லியில வந்து வேலை பார்த்துருக்கேன். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் கேட்பேன், உங்க தாத்தாவுக்கு பஞ்சாபி தெரியுமா அப்படின்னு கேட்டேன். எங்கள் தாத்தாவுக்கு வந்து பஞ்சாபி மட்டும் தான் தெரியும், ஹிந்தி தெரியாதும்மா. ஸோ தாத்தாவுக்கு பஞ்சாபி மட்டும் தெரிஞ்சிருக்கும், ஹிந்தி தெரியாமல் இருக்கும்.
ம்
உன் தாய்மொழி இப்போ என்னன்னு கேட்டு பாருங்க பேரண்ட்டை போய். பஞ்சாபிக்காரன்ட்டே சில பேர்த்து கேட்டால் எனக்கு ஹிந்தி அப்படிமா. பீகார்காரன்ட்ட போய் உன் தாய்மொழி கேட்டால் ஹிந்திமா. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தாவுக்கு தாய்மொழி ஹிந்தியாக இருந்திருக்காது. அவர் வந்து போஜ்பூரியோ மைதிலியோ இல்லை வேற ஏதோ மொழி பேசியிருப்பார். இப்போ நீங்கள் ஒரு 2 தலைமுறையில் தாய்மொழியை மாற்றிட்டாங்க ஹிந்தியா. அப்போ நீங்கள் 1940-50களில் டேட்டாஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி பேசக்கூடியவன் இந்தியாவில் ரொம்ப மைனாரிட்டியான மக்கள். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க, ஹிந்தி பேசுகிறவன் நிறைய பேர் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பார்லிமெண்ட்டில் ஒரு பெரிய டிபேட்டில் அண்ணாவே சொன்னார். இவங்க என்ன பண்ணாங்க, காங்கிரஸ் அன்னைக்கு இருந்தப்ப இந்தியாவில் அதிகமான மக்கள் வந்து ஹிந்தி பேசுகிறாங்க, அதனால இந்திய தேசிய மொழி ஆக்கணும்.
தேசிய மொழியாகணும் இன்னைக்கு வரைக்கும் அவங்க ப்ரெசிடென்ட் தான்
அப்போ அண்ணா சொன்னார், இந்தியாவில் காக்கா அதிகமாக பறக்குது, அதனால காக்கா தேசிய பறவை ஆக்கிட முடியாது, மயில் தான் தேசிய பறவை, யூனிக்னஸ் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா.
தேசிய பறவை. ம்
ஸோ இப்போ நம்ம அது மாதிரி தான் சொல்கிறோம். இப்போ வந்து நீங்கள் ஹிந்தியை அதிகப்படியாக பேசுகிறாங்கன்னு ஒரு பொய்யை பரப்பி எல்லா வெப்சைட்டு, எல்லா ஆஃபீஸு, எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸும் இந்தியா மாற்றிட்டு இருக்கீங்க. ஆனால் மாநில மொழிகளில் இவ்வளோ பேர், நம்ம இவ்வளோ மொழிகள் பேசிட்டு, தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டி முழுக்க வந்து மாநில மொழியை தான் பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஃபண்ட் ஒதுக்க மாட்டேங்கிறாங்க, கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம அரசியல்வாதிகள் டெல்லிக்கு போகிறாங்க இல்லையா, அவங்க கேண்டீனில் போய் ஏதாவது பொருள் வாங்குறது கூட சங்கடம் தான் அவங்களுக்கு. ஆனால் அவங்களுக்கு பெரும்பாலும் ஹிந்தி தெரியாது.
ம்
பார்லிமெண்ட்டில் போய் பேசினா கூட இவங்க பேசுகிறத கேட்க மாட்டேங்கிறாங்க. யாரும் ஹிந்திக்காரங்க. அவங்க வந்து மைக்கு போட்டு கேட்கணும், மைக்கை விட்டுட்டு ஆன் சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, மாநில மொழிகளை இவங்க மதிக்கிறதே கிடையாது. அரசியலமைப்பு சட்டம் தெளிவாக சொல்லுது.
இல்லை, ஆழம் பார்க்கறதுக்கு தான் இப்படி மாற்றி விட்டுட்டு அது ஃபயரான பேக் ஃபயர் ஆன பிறகு சத்தமெல்லாம் மறுபடியும் பார்ப்பாங்க.
அதை வழக்கமாக பிஜேபி செய்யும். நீங்கள் சொல்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல ஒரு பாலை போட்டுடுவாங்க. எப்படி வந்து பாபர் மசூதிக்குள்ள கொண்டு போய் ராமர் சிலையை வச்சுட்டு ராமர் நைட்டோட நைட்டாக வந்துட்டாருன்னு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி தான் முதல்ல ஒரு பாலை உருட்டி விடுறது, என்ன ரியாக்ஷன் வருதுன்னு பார்க்கறது.
வந்து
கண்ணா பின்னா நம்ம ஆளுக்கு இறங்கி அடிச்சாங்கன்னா திருப்பி எடுத்துக்கிறது. இது வந்து பாருங்க கடந்த 50 வருஷமா போட்டு போட்டு பார்க்கறது.
இந்த வழி எடுத்துற மாதிரி தான். கடையை பூட்டிட்டு ஓடினான்னா அவன் நமக்கு அடிமை, எதையாவது எடுத்துட்டு விரட்டிட்டு வந்தான்னா நம்ம அவனுக்கு அடிமை.
அவன் நமக்கு அடி, நம்ம அவனுக்கு அடிமை. ஸோ அந்த அந்த பேட்டர்னை வந்து அமித்ஷா பயங்கரமாக ஃபாலோ பண்ணுறாரு. அதனால் இது ஒர்க் அவுட் ஆகாது. நம்ம ஊரில் ரொம்ப நாளாக தூங்கிட்டு இருந்த எடப்பாடியே கொந்தளிச்சிட்டாரு. ஏன்னா அவருக்கு பேசுறதுக்கு சப்ஜெக்ட் இல்லை, கட்சி இல்லை, சப்ஜெக்ட் இல்லை.
மணிப்பூர் விவகாரத்துக்குலாம் இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காருங்க, கொந்தளிக்கிறாரு
அவர் இதுவரை அவர் இல்லை, அவருக்கு மணிப்பூர் எங்கே இருக்குன்னே தெரிஞ்சிருக்காது.
அவர். வக்ஃபு சட்டத்துக்கே அவங்க செயற்குழு பொதுக்குழு கூட்டினாங்க முன்னாடி, செயற்குழு நினைக்கிறேன், அதுல மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஒரு தீர்மானத்துல வக்ஃபு காணாம், வயநாடு நிலச்சரிவுக்கு உதவிக்கரம் நீட்டணும்னு தீர்மானம் நிறைவேற்றிட்டு வக்ஃபு சட்டத்தையே அதுல சேர்க்காத லெவலுக்கு இருந்தவங்க இன்னைக்கு மணிப்பூர் வரைக்கும் பேசுறாரு அப்படின்னா அப்ப அந்த அளவுக்கு பறந்து விரிந்த பார்வை.
மணிப்பூர் இப்போ நான் என்ன கேட்குறேன், மணிப்பூர் ஒரு வருஷமாக கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ 5 நாளாக பயங்கர சீரியஸ். இவர் இன்னைக்கு தான் வாயை திறக்கிறார்.
நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்ப நாளைக்கு மகாராஷ்டிரா தேர்தல் யாராவது ஜெயிச்சா வாழ்த்து கூட சொல்லுவாரா இருக்கும். அவர் ஒரு நீண்ட பார்வையில் ஒரு வேளை இருந்திருப்பார்.
வாய்ப்பு இருக்கும், வாய்ப்பு இருக்கும். ஆனால் போயோ வந்து தன்னை லைம்லைட்டில் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து இந்தி பிரச்சனையை அவர் பேச ஆரம்பிக்கிறாரு.
இதுல LIC காரனே கூட ஒரு ஏதோ டெக்னிக்கலா கோளாறா இருக்குங்க, நாங்கள் பார்த்துட்டு சொல்றோம்ட்டாங்க. இங்கே நம்ம ஊர்ல ஒரு ஒருங்கிணைப்பு குழு இருக்குல்ல, எச் ராஜா தலைமையில் ஒரு 6 பேர் குழு, அதுல மூத்த உறுப்பினர் SR Sekar அவர்கள், அவர் பொருளாளரும் கூட.
ஆமாம்,
அவர் காலையில என்னன்னு கிளப்பி விட்டுட்டாரு, அதாவது நீங்க ஹிந்தின்னு வச்சு பார்த்தா ஹிந்தியில தெரியாம அரபி மொழியிலையா தெரியும் அப்படின்னு அதை எடுத்து ஸ்கிரீன்ஷாட் அவர் போடுறாராம். அது நீங்க ஹிந்தியில செட்டப் கொடுத்ததுனால உங்களுக்கு தெரியுது இது பொய் செய்தின்னு. LIC டெக்னிக்கலி ஏதோ கோளாறுங்க, அதனால ஹிந்தியில வருதுன்னு அவன் ஒத்துக்கிட்டான்.
ஆக்சுவலி இப்போ நீங்கள் கூகுளை பொறுத்த வரைக்கும் இல்லை வெப்சைட்ஸை பொறுத்த வரைக்கும், இப்போ நான் இந்த ரீஜனில் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் ரீஜன் லாங்குவேஜ் இங்கிலீஷோ காமிக்கும். ஜென்ரலாக நீங்கள் வெப்சைட்டை திறந்தாலே முதல்ல இங்கிலீஷ் காமிச்சிரும்.
ஆட்டோ டிரான்ஸ்லேட் போட்டு இதுதான் காட்டும்.
ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் காமிச்சிரும். அதுக்கு பிறகு ஆட்டோ டிரான்ஸ்லேஷனில் காமிக்குது, நம்ம மாற்றிக்கலாம், பிரச்சனையே கிடையாது.
அது வேற,
பட் ஆனால் இவங்க திறக்கும் போதே ஹிந்தியில தான் திறக்கும் அப்படின்னு வைக்கிறாங்க.
ஹிந்தியில தான் வருது. எத்தனை பேர் ஸ்க்ரீன் ரெக்கார்டோட போட்டு காலையில் அவர் SR சேகரை போட்டு அடின்னு வச்சு. இதில் ஹைலைட் என்னன்னா, பாஜகக்குள்ளேயே ஒருத்தர் அது ஹிந்தியில இருக்கு நீங்க மாத்துங்கன்னு ஒருத்தர் ட்வீட் போடுறாரு. யாருன்னு பார்த்தா நாராயணன் திருப்பதி.
ஓ,
நான் ரெக்வஸ்ட் பண்றேன்,
அவரும் பாலிசி எடுத்திருப்பார்ல, அவரும் பாலிசி எடுத்திருப்பாரு, அவங்க வீட்லயும் பாலிசி எடுத்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி கொந்தளிச்சு அதான் நினைக்கிறேன், ஐயா பாலிசி எடுத்துருந்தோம், பாலிசி முடிக்க போறாங்க அப்படின்னு.
நான் ரெக்வஸ்ட் பண்றேன், இது வந்து மாநில மொழிகளில் வைக்கணும், இங்கிலீஷ்ல ரெஸ்டோர் பண்ணணும்னு நாராயண திருப்பதி ட்வீட் போடுறாப்புல.
இப்போ நம்ம ஏடிஎம் போகிறோம்னு வச்சுங்களேன், ஏடிஎம்ல வந்து இப்போ இங்கிலீஷ் இருக்கும், ஹிந்தி இருக்கும், தமிழ் இருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம போகும்போது டிஃபால்ட்டாக இங்கிலீஷில் இருந்ததுன்னா நம்ம சேஞ்ச் பண்ணி போயிடுவோம். போகும்போது டிஃபால்ட்டாக ஹிந்தியில் இருக்குது அப்படின்னா இந்த ஹிந்தியில் இருக்கிறத தமிழுக்கு எப்படி மாற்றுறது, இங்கிலீஷ்க்கு எப்படி மாற்றுறதுன்னு லாங்குவேஜ் நமக்கு தெரியாது.
ஹிந்தியில இருந்தா அல்ல. நம்ம இப்போ இதுல பாண்டிச்சேரி கெஸ்ட் ஹவுஸ்க்கு பக்கத்தில் எஸ்பிஐயோட ஒரு ஏடிஎம் இது இருக்கு, கெஸ்ட் ஹவுஸ்க்கு அப்படியே அட்ஜசண்டாகவே இருக்கு. அதில் உங்களுக்கு தமிழ் கிடையாது, ஏடிஎம்ல இங்கிலீஷ் ஹிந்தி மட்டும்தான்.
ஒருவேளை பாண்டிச்சேரி வட இந்தியாவில் இருக்கோ, பாண்டிச்சேரி இல்லை, நான் கேட்குற பாண்டிச்சேரி கெஸ்ட் ஹவுஸுக்கு வர்ற கெஸ்ட்டு அவன் பிரெஞ்சில் இருந்தால் கூட ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு.
பாண்டிச்சேரி கெஸ்ட் ஹவுஸ் சென்னையில் இருக்கிற இதில் ஃப்ரெண்ட்ஸில் இருந்தால் கூட எனக்கு சரி, ஏதோ பாண்டிச்சேரிக்காரரு
ஒன்று பிரெஞ்சில் இருக்கு, தமிழ்ல இருக்கலாம். நீ எப்படிப்பா ஹிந்தியில கொட்டி வச்சிருக்கிற?
ஹிந்தி இங்கிலீஷ் மட்டும்தான் இருக்குது, அதில் டிஃபால்ட்டாக தமிழ் கிடையாது அப்படிங்கிறத எனக்கு போகும்போது பார்த்தா இப்போ பலருக்கும் தமிழில் இருக்கிறவங்க தானுங்க, அன்றாட காட்சிகளாக போகிறவங்களாம் எடுக்கிறதுக்கு எங்கே தானுங்க வராங்க.
ஆமாம்,
அதுலேயே 5 முறைக்கு மேலே எடுத்தால் அந்த மாதிரி 25 ரூபா பிடிச்சிரும் ஒரு ஒரு வாட்டியும். நம்ம மாண்புமிகு நிதியமைச்சர் மாதத்துக்கு 5 முறை ஃப்ரீயாக நீங்கள் ஓங்காசை, அடுத்தவங்க காசு இல்லை, நீ சம்பாதிச்சு எடுத்து எங்கேயோ வாங்கி சேர்த்து வச்ச காசை ஒரு மாதத்துக்கு 5 தடவை ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்.
அதில் ஒரு பெரிய கலெக்ஷனை போட்டிருக்காங்க. ம் என் காசு.
அதுக்கு மேலே எனக்கு 25 ரூபா கொடுங்கிறதே எவ்வளோ பெரிய அராஜகம்.
இந்த கவுண்டமணி ஜோக்குன்னு வரும், ஜெயிலில் இருப்பான் செந்தில். செந்தில் என்னடா தப்பு பண்ண அப்படின்னு கேட்டப்ப, ஏன்டா உள்ள வந்தேன்னு கேட்டப்ப, ஒரு 500 ரூபா பேக்கெட்லேருந்து எடுத்து செலவு பண்ணானே, அதுக்கு பிடித்து என்ன ஜெயிலில் போட்டாங்க. நான் பாருங்கய்யா, 500 ரூபா செலவு பண்ணதுக்கெல்லாம் ஜெயிலில் போடுறாங்க. என்ன என் பேக்கெட்லேருந்து இல்லை, அடுத்த பேக்கெட்லேருந்து.
அடுத்த பையன்
அது மாதிரி அடுத்தவங்க காசு எடுக்கலையா, ஏன் காசை நான் எடுக்கிறேன், ஏன் காசை எடுக்கிறதுக்கு நீ விட மாட்டேங்கிறியா,
என் காசை நான் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஏம்மா காசு தரணுங்கிற லெவலுக்கு நிர்மலா சீதாராமன் ஒரு பக்கம் போட்டு கொள்ளையாக கொள்றாங்க இல்லையா?
காசு தரணும்.
அந்த மாதிரி அதாவது LICயிலேருந்து நம்ம போட்ட பணத்தை எடுத்து கடனாக கொடுத்து அனுப்புறது குஜராத்துக்காரங்களா இருக்காங்க.
ஆமாம்,
அதை கொடுக்கறதுக்கு எல்லாம் லாங்குவேஜ் ப்ராப்ளமே கிடையாது.
நீங்கள் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது LICயில் போட்ட பெரும்பாலான சொத்தை விற்று அதில் வரக்கூடிய பணமாக இருக்கட்டும், பங்கு பணமாக இருக்கட்டும், கடனாக யாரு கொடுக்குறாங்க? அதானி கொடுத்துட்றானுங்க.
ஹிண்டன்பர்க்கு பிறகு அதானி ஷேர்ல போய் நீ LICயினுடைய பணத்தை நீ இன்வெஸ்ட் பண்ற, தூக்கி அவரை நிமித்துறதுக்காக நீ கவர்மெண்ட் அந்த முடிவு எடுக்குது.
யாரை கேட்டு நீ இன்வெஸ்ட் பண்ற?
LICயில் கை வைக்கிறீங்க, பொதுத்துறை நிறுவனங்களில் கை
அப்படியே போட்டு அப்படியே கம்பியை போட்டு தூக்கி நிமித்துறாங்க. அதானியை காப்பாத்துறதுக்காகவே மோடி அமித்ஷா தள்ளு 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 தள்ளுறானுங்க.
விட்டு கொடுக்கறதுக்காகவே இறக்கி இந்த லெவலுக்கு ஒரு வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு இந்த பித்தலாட்டங்களுக்கு நடுவில் இப்போ LIC பணம் போடுறவங்க கிட்ட கேன்வாஸ் பண்ணுறது அந்த ரீஜனல்காரனாக இருக்கட்டும், அதுலேயே மேனேஜர் பொசிஷன் மற்றெல்லாம் நான் இந்தியாரங்களை போடுவோங்கிறதெல்லாம் என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிற
ஆமாம், அதாவது சிம்பிளாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, யோ பணத்தை மட்டும் கொடுங்கய்யா, மற்றபடி உங்களுக்கு எதுவுமே தெரியக்கூடாதுயா, நீங்கள் தமிழ் பேசுங்க, தெலுங்கு பேசுங்க, எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது, உங்களை நாங்கள் கண்டுக்கவே மாட்டோம், எங்களுக்கு இந்தியாவுக்கு தாய்மொழி வந்து ஹிந்தி தான், நீங்களாம் இந்தியானா எனக்கே தெரில அப்படின்ட்டாங்க.
மாதிரி
நம்மளாம் இந்தியானாவே கன்சிடர் பண்ணல அவங்க.
எனக்கு தெரியும். எங்கள் ஜி குஜராத்தை பற்றி, குஜராத்தியை பற்றி கூட அவ்வளோ பெருமையாக பேசியிருப்பாரான்னு உள்ளபடியே எனக்கு ஒரு பிரதமர் ஆன பிறகு சொல்கிறேன், ஒரு வேளை அவர் உள்ளே இருந்த வரைக்கும் அவர் பேசியிருந்திருக்கலாம்.
தமிழை தான் அதிகமாக பேசியிருப்பார்.
ஹிந்தி சமஸ்கிருத பெருமை இதில் நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த கண்ணு சமஸ்கிருதம் தான், இந்த கண்ணு சிவனுக்குன்னா அவருக்கு நெற்றி கண்ணு மூணாவது ஒன்று இருக்கே, அது என்ன லாங்குவேஜ்?
தமிழ் அது ஹிந்தியா இருக்கும்.
அது அவரை தான் கேட்கணும். ஒருவேளை தமிழ் சமஸ்கிருதம் இது போக மூணாவதுன்னும் போது ஹிந்திக்கு தான் அவங்க.
இல்லை, இவங்களோட உச்சபட்சமான எங்கே போயிடுச்சு அப்படின்னா, முதல்ல ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு ஒரு புது விளக்கத்தை வேற இப்போ கொடுக்குறாங்க.
ஐயோ அவங்க யார் தெரியுமில்ல, அவங்களும் குஜராத் மாடல்ல ஜிக்கு அப்புறம் சிஎம்மா இருந்த இன்னைக்கு ஆளுநராக இருக்காங்க ஆனந்திபென் பட்டேல் அவர்கள்.
ம் ஆமாம்
எங்க உத்தரப்பிரதேசத்துக்கு சீஃப் மினிஸ்டராக இருந்துக்கிட்டு இந்த அளவுக்கு கூட பேசலாம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமாம், அந்த ஆக்சுவலி அங்கே போனால் ஒரு மாதிரி தான் ஆயிடுவாங்க போல இருக்கு. உத்தரப்பிரதேசத்துக்கு போனால்
அதுக்கு முன்னாடியே அவங்க ஒரு மாதிரி இருந்ததுனாலதான் ஜிக்கு அப்புறம் சிஎம்மா இருந்திருக்காங்க.
உத்தரப்பிரதேசக்காரங்க
குஜராத் சீஃப் மினிஸ்டராக இருந்துட்டு இதை கூட பேசலாம் அப்படி. இவர் யாரு? பிளாஸ்டிக் சர்ஜரியை முத முத நம்ம தான் கண்டுபிடிச்சோம். பிள்ளையாருக்கு தலையை மாற்றினதுக்கு பேர் பிளாஸ்டிக் சர்ஜரின்னு பேசின மனுஷன் அவர்.
பிளாஸ்டிக்.
அப்போ அப்படின்றவருக்கு அடுத்து அவருடைய அரசியல் வாரிசாக அல்லது அந்த இடத்துல அடுத்த சீஃப் மினிஸ்டராக இருந்த அம்மையார் ஆனந்திபென் பட்டேல் அவர்கள் இந்த அளவுக்கு கூட பேசலனா எப்படி? என்ன சொல்லியிருக்காங்க பரத்வாஜ் முனிவர்?
ரைட் சகோதரர்கள் கண்டுபிடிக்கலையாம் ஃப்ளைட், அதுக்கு முன்னாடியே இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களாம் முன்னாடியே.
5000 வருஷத்துக்கு முன்னாடி புஷ்பக விமானம்னு ஒன்று பரத்வாஜ முனிவர் கண்டுபிடிச்சி ராமாயணத்தில் அதில் டிராவல் பண்ணியிருக்காங்க. ராமர் 5000 வருஷங்கிறதே முதல்ல எக்குத்தப்பா.
இல்லை அதான் ஏங்க ஒரு ஃப்ளைட்டு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் ஏங்க வந்து இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில பாலம் கட்டினாங்க, தேவையில்லாத பாலம். ராமர் பாட்டுக்கு ஃப்ளைட்டை பிடிச்சி டக்குன்னு ஏங்கி இப்போ இலங்கையில் போய் இறங்கி சீதையை காப்பாற்றி கூட்டு வந்திருக்கலாமே
ஜி இப்போ 2 ஃப்ளைட் வாங்கி ஸ்டாண்ட் பைக் ஒன்று அவருக்கு ஒன்றுமா வச்சிருக்காருல்ல, ஃபாரின்ல வாங்கின ஃப்ளைட், அந்த மாதிரி ஒன்றுத்துல ஏறி
அது மாதிரி. அப்புறம் எதுக்கு உட்காந்து ஆஞ்சநேயரை வர வச்சு இங்கே பாலம்லாம் கட்டினாங்கன்னு ஒரு கதையை வேற உருட்டுறாங்க.
ஃப்ளைட்டில் ஏறி வந்து சஞ்சீவி மலையை கொண்டு உடச்சி கொண்டு போயிருக்கலாம்ல, அவர் ஏன் பறந்தே வந்தார்?
அவர் பறந்தே கஷ்டப்பட்டு தூக்குனாரு பாவம், மசில் மேன்.
அப்படிப்பட்ட வேலையெல்லாம் கொடுத்து இப்போ இந்த லெவலுக்கு தான் இவங்க போயிட்டுருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் போட்டிருந்தாரு, நான் ஏங்க நீங்கள் என்னங்க பாஜக மட்டும் ஒரு வேளை தமிழ்நாட்டில் ஜெயிச்சதுன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாம் என்ன பேசுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க, சீமான் சொல்கிறதெல்லாம் ஒரு கதையே கிடையாது, அந்த லெவலுக்கு அவங்க உருட்டு இருக்கும் அப்படின்னு.
ஆமாம், அது வாய்ப்பு இருக்கு. சீமான் சொல்ற உருட்டை விட மோசமான உருட்டை பாஜக காரன் உருட்டுவான். ரெண்டாவது இந்தி பிரச்சனைக்கு அண்ணன் வாயை திறக்கல பாவம், அவருக்கு ஏதோ வேற ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன், வேற ஏதோ நைட்டு அடியாக விழுந்திருக்கு போல இருக்கு, அதனால ஹிந்தி பிரச்சனை LIC ஹிந்தியில மாத்திட்டாங்கிறது சீமான் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு.
இல்லை, தினம் ஆட்கள் விலகிட்டு இருந்தால் அவர் என்னதாங்க பண்ணுவார்? இன்னைக்கு 2 பேரும் விலகியிருக்காங்க.
அப்படியா
சேலம் மாவட்டத்தில் ஒருத்தர், நேத்திக்கு அழகாபுரம் தங்கம்னு ஒருத்தர் விலகினார், இன்னைக்கு வைரன்னு ஒருத்தர் விலகியிருக்காரு சேலத்தில்.
தங்கம் வயிறு எல்லாம் காலி, தகரத்தை வச்சுதான் அண்ணன் கட்சி நடத்த போறாரு.
தங்கமும் போச்சு. இல்லை, இப்போ அடுத்து மாவீரர் நாள் இருக்கு, அது தொடர்பான ஒரு நிதியம் திரள் நிதிக்குழு ஒன்று அது ஒரு பக்கம் வேலை நடந்துகிட்டு இருக்கு.
நிதிக்குழு.
அது முக்கியமாக
ஆனா எல்லாம் பொறுப்பாளர்களாக தான் போறாங்க, பெரிய பெரிய பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்.
மாவட்ட பொறுப்பாளர்கள் அப்படிங்கிறது என்னன்னா அடுத்து போட்டு விடுறதுக்கு ஆள் இருக்கும், இருக்கிற வரைக்கும் போட்டுக்கலாங்கிறனாலும் நீங்கள் ஒரு நாளைக்கு 2 பொறுப்பாளர் வெளியே போனால் எப்படி வருங்கிறது இருக்கு.
இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பொறுப்பாளர் ஒருத்தர் வெளியே போனவர் அதான் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் ஏதாவது கேள்வி கேட்குறோம், நாங்கள் வந்து நிதி கணக்குகளை கேட்குறோம், நாங்கள் வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கிறோம், எங்களை துரத்தி விட்டுட்டு புதுசாக வர்ற பசங்களை வச்சு அடி அடின்னு அடித்து வெளுத்து அவங்கள சுரண்டிடணும் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இவர் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு பேட்டியே கொடுக்குறாரு அவர். அதாவது ஒட்டுமொத்தமாக கட்சியே பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் முழுக்க முழுக்க ஜாதியாக தான் இயங்குது அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. ஜாதியாக தான் கட்சி இயங்குது, இவன் சாட்டை துரைமுருகன் எதுக்கோ கண்டதை வீடியோ போட்டு விட்டுறான், இங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரன் கேள்வியாக கேட்குறான் என்ன, அவன் அவன் கம்யூனிட்டி சார்ந்து சில விஷயத்தை போட்டுவிட்டு வேற கம்யூனிட்டி காயப்படுத்துகிற மாதிரி சில விஷயத்தை போட்டு விட்டுறான். அவன் என்ன கேள்வி கேட்குறான் அங்கே உட்காந்துக்கிட்டு என்னால் பதிலே சொல்ல முடியல. அண்ணனுக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டாலும் அண்ணன் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாரு. அந்த வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டால் அண்ணன் ஃபேமஸ்ஸு
அது அவங்க கட்சியில் ஃபேமஸ்ஸு. அவர் என்னன்னா அனுப்புகிற வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் எவனா வெளியில் அனுப்பி விட்டுறான் கசிஞ்சிருதுன்னு இப்போ ஒரு வாய்ஸ் மெசேஜ் பதில் சொல்றது இல்லை போல குரூப்பில் விடுறது பூரா.
கஷ்டம். ரெண்டாவது அதில் அவர் ஓப்பனாகவே சொல்கிறாரு. இப்போ இந்த சிக்கல் எங்கே வருது அப்படின்னா, கட்சியில் நான் இருக்கேன்னா இல்லையானே தெரில, நான் ஒரு இன்டர்வியூ கொடுத்த ஒரு சேனலில் அடுத்து என்ன இந்த வாரத்தை தூக்கிடுவாங்க அப்படின்னு அவரே வெளிப்படையாக சொல்கிறாரு. அப்போது மாவட்ட லெவலில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்லாம் போகும்போதே அவங்களுக்கே தெரியுது, நாம் போயிட்டோம், கட்சி வந்து அடுத்த பேட்சை சூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, அவங்கள்ட்ட திரள் நிதி வாங்கி இன்னொரு 4 ஆண்டுகள் ஓட்டிக்கலாம் அப்படின்னு முடிவில் அண்ணன் இருக்காரு. அப்படிங்கிறனால அவர் இந்த இந்தி பிரச்சனைக்கெல்லாம் வரமாட்டார்.
அதாவது நீங்கள் ரெகுலர் பேட்சில் அவுட் கோயிங் இருந்தால் பரவாயில்ல, இது நடுவில் இருக்கிறவங்கெல்லாம் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போகிறாங்கிறதான் பிரச்சனை.
ஆமாம்,
அதில் பலரும் தாவேக்காக போக போகிறாங்கன்னு மீடியாவாக கொளுத்தி போடுறதா இல்லை அவங்க முடிவான்னு தெரில. அது அண்ணனை இன்னும் டென்ஷன் ஆகக்கூடியதாக தான் இருக்கும்.
டென்ஷன் ஆக்கிறது. அதனால இது மாதிரியான தமிழ் தேசிய பிரச்சனைகளுக்குள்ள அவர் வர்றது கிடையாது. தமிழ் LIC தமிழில் மாத்தினா என்ன, இங்கிலீஷில் மாத்தினா என்ன, இங்கிலீஷா அப்படிம்பாரு.
எல்ஐசிங்கிறது இங்கிலீஷா, எல்ஐசிங்கிறது தமிழா, அப்படி இருக்கிறதுக்கு அவன் எதையா வச்சுட்டு போகிறான்.
ஆமா, போய் கேட்டானுச்சு என்னங்கன்னா LIC வந்து ஹிந்தியில மாத்திராங்கன்னா, முதல்ல எல்ஐசியே தமிழ் கிடையாது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது ஒரு வடக்குல பிரச்சனை அப்படின்னா கிழக்கு காமிச்சிட்டு போயிட்டுறாரு. ஸோ அதனால வந்து இந்த பிரச்சனைக்கு அண்ணன் உள்ள இறங்கல,
பட் பலரும் பரவாயில்ல, அதுக்கு கண்டனங்கள் விமர்சனங்கள் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. ராமதாஸ் எல்லாம் ஒரு பக்கம் அவர் கொந்தளிக்கிறார் அப்படிங்கிற இடத்த வந்து ஏதோ ஒரு வகையில் தெரியாதனமாக கல்லை விட்டு எரிஞ்சு இப்போ பிஜேபி இன்னைக்கு சிக்கியிருக்கு.
கொந்தளிக்கிறாரு.
பார்ப்போம் இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுது, இன்னும் வேறு ஏதாவது பல்காக பிளான்ரு இல்லை எதையா டைவர்ட் பண்ண இதை பண்ணாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பார்ப்போம். வணக்கம்.
நன்றி.